வணக்கம் மக்களே. கிச்சன் வேஸ்ட் தூக்கி போடாம அதை நம்ம ஒரு சிறந்த ஆர்கானிக் வர்மி கம்போஸ்டா மாத்தலாம். கரிம மண்புழு உரம். இது செய்யக்கூடாத விஷயம் என்னன்னா, உப்புள்ள உணவு, ஆயில் கலந்தது, பால் பொருட்கள், மாமிசம். ஏன்னா இது துர்நாற்றமும் பூச்சியும் வளர்ந்துடும். அப்புறம் எலுமிச்சை, வெங்காயம், மிளகு இவை வந்து காரமானவை, புழுக்கள் வெறுக்கும். நீங்கள் ஒரு தடவைல நிறைய போடாமல் அது வந்து அளவளவாக போட்டு தான் நம்ம இந்த Vermicompost தயார் பண்ணணும். ஏன்னா புழுக்கள் அவங்க எடையை விட பாதியை தான் சாப்பிடுவாங்க. அந்த மண்ணை எப்போவுமே ஈரமாகவே இருக்க பார்த்துக்கணும். இதுக்கு வந்து நம்ம வென்டிலேஷன் கட்டாயம் கொடுக்கணும், துளைகள் கட்டாயம் இருக்கணும். அப்புறம் இது ரெட் விக்லர்ஸ்ன்ற புழுக்கள் தான் கம்போஸ்டிங் எக்ஸ்பர்ட்ஸ். இது வளர்றதுக்கு Greens and Browns பேலன்ஸ் முக்கியம். அப்புறம் எடுத்து பாருங்க, 4-5 மாதம் கழிச்சு உங்களுக்கு என்ன ஆச்சரியம், கருப்பா செழிப்பா சீரான வளமான கம்போஸ்ட் உங்க கையால தயாரிச்ச உங்க செடிகளுக்கான Black Gold உரம் ரெடி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் உங்க தோட்டத்துக்காக நீங்க வச்சிருந்தீங்கன்னா கட்டாயம் எனக்கு சொல்லுங்க. நான் அதை படிக்கிறதுக்கு ரெடியா இருக்கேன். நன்றி மக்களே.